அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் உள்ள அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏன் இந்த ரமலான் மாதத்தை தேர்வு செய்திருக்கிறான்? ஏன் இந்த அதுவும் குறிப்பாக இந்த ரமலான் மாதத்திலே 30 நாளும் ஏன் 30 நோன்பை நோற்கும்படி தேர்வு செய்திருக்கிறான், ஏன் நமக்கு கட்டளையிட்டு இருக்கின்றான் என்று பார்த்தால் வேற ஒரு காரணமும் இல்லை. ஏன் என்று சொன்னால், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இறக்கப்பட்ட இந்த திருமறை Qur'an இருக்கே, அது இந்த ரமலான் மாதத்தில் தான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இறக்கினான். அதாவது இந்த சிறப்பு மிக்க இந்த ரமலான் மாதத்தில் தான் அல்லாஹுடைய வார்த்தையான அந்த கலாமானது, அல்லாஹுடைய வார்த்தையான அந்த திருமறை Qur'ஆனை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த மாதத்தில் இறக்கிய அந்த ஒரே காரணத்திற்காகத்தான் நாம் எல்லாம் நோன்பு நோக்கிறோம். அப்படிப்பட்ட இந்த நோன்பு காலத்தில் நாம் திருமறை Qur'ஆனை ஒவ்வொருவரும் எந்த அளவிற்கு எடுத்து படிக்கிறோம், அதை நாம் எந்த அளவிற்கு மனனம் செய்கிறோம், அதை நாம் ஒவ்வொருவரும் இந்த நேரத்தில் சிந்திக்கக்கூடியவங்களாக நாம் இருக்க வேண்டும். அந்த Qur'ஆனை எடுத்து எத்தனை பேர் அதை அதிகம் அதனோடு பேசக்கூடியவங்களாக, அதை வாசிக்கக்கூடியவங்களாக, அதை ஓதி அழக்கூடியவங்களாக, அதை ஓதி மன நிம்மதி அடையக்கூடியவர்கள் எத்தனை பேர் நம்மில் இருக்கிறோம். ஆனால் மற்ற மாதங்களில் ஓதுவதை விட இந்த ரமலான் மாதத்திலே, இந்த மாதத்தில்தான் அல்லாஹ் Qur'ஆனை இறக்கினான். அந்த Qur'ஆனை நாம் இந்த மாதத்தில் அதிகமாக ஓதுகிறோமா, நாம் அதிகமாக மனனம் செய்கிறோமா? இன்னும் சொல்வதாக இருந்தால் நாம் ஓதுவதை விட அதை நாம் மனனம் செய்யும் பொழுது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதற்கு அதிகமான நன்மையை கொடுக்கிறான். ஏன் என்று சொன்னால் நாம் ஓதும்போது அப்படியே ஓதிவிட்டு போயிடுவோம். அதாவது உதாரணமாக இப்போ ஒரு நம்ம சூரா ஓதுறோம்னு வைங்களேன், லா உக்ஸிமு பியௌமில் கியாமா வலா உக்ஸிமு பின் நஃப்ஸில் லவ்வாமா என்று நாம் ஓதுறோம்னு வைங்களேன், அப்படியே ஓதிட்டே போயிடுவோம். இதே நமக்கு தெரியாத ஒரு வசனம், நமக்கு தெரியாத ஒரு சூரா, நமக்கு தெரியாத ஒரு ஜூஸ், நமக்கு மனநமில்லாத ஒரு சூறாவை நாம் எடுத்து அதை நாம் மனனம் செய்யும் பொழுது எப்படி மனனம் செய்வோம்? அந்த ஒரே வார்த்தையை திரும்ப திரும்ப நம்முடைய மனதில் பதிகிற வரைக்கும் அந்த வசனத்தை நாம் திரும்ப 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 நாம் ஓதுவோம். அப்போ நாம் திரும்ப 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 ஓதும்போது அதை அந்த Qur'ஆனை படிக்கின்ற நமக்கு எவ்வளவு அதிகமான நன்மை கிடைக்கும். இப்போ உதாரணமாக அர் ரஹ்மான் சூரா உங்களுக்கு தெரியலன்னு வைங்க, மனப்பாடம் பண்ணுறீங்க, அர் ரஹ்மான் அல்லமல் Qur'an என்று நம்ம ஓதுறோம்னு வைங்களேன், அந்த வார்த்தையை நாம் மனனம் செய்வதற்கு திரும்ப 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 அந்த வார்த்தை நம்முடைய உள்ளத்தில் பதிகிற வரைக்கும் நாம் அதை ஓதிக்கொண்டே இருப்போம், அந்த Qur'ஆனை ஓதிக்கொண்டே இருப்போம். அப்போது நாம் எந்த அளவிற்கு நாம் நம்முடைய உள்ளத்தில் பதிகிற வரைக்கும் திரும்ப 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 ஓதுகிறோமோ அந்த அளவிற்கு அதிகமான நன்மை நமக்கு கிடைத்து கொண்டே இருக்குமா இல்லையா? இன்னும் சொல்வதாக இருந்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, எப்படிப்பட்ட ஒரு சிறப்பை சொல்கிறாங்க பாருங்க.
திருமறை குர்ஆனை யார் மனனம் செய்கிறாங்களோ அவர்களுக்கான சிறப்பை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க. குர்ஆனை மனனம் செய்வோர் சங்கைமிக்க வானவர்களோடு இருப்பார்கள். அப்போ பாருங்க, யாரெல்லாம் திருமறை குர்ஆனை மனனம் செய்கிறோமோ அவர்களோடு மலக்குமார்கள் வானவர்கள் இருக்கிறார்கள், சங்கைமிக்க வானவர்கள் இருக்கிறார்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவிக்கிறாங்க. சுப்ஹானல்லாஹ், எப்படிப்பட்ட ஒரு நன்மை! நாம் ஓதுனோன்னு சொன்னால், திருமறை குர்ஆனை ஓதுனோன்னு சொன்னால் ஒரு எழுத்திற்கு ஒரு 10 நன்மை கிடைக்கும். அப்படியே ஓதிவிட்டு நாம் போயிட்டே இருந்துடுவோம். ஆனால் அதையே நாம் மனனம் செய்தோம் என்று சொன்னால், அதை நாம் திரும்ப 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 அந்த வசனத்தை ஓதிக்கொண்டே இருந்தோம் என்று சொன்னால், அப்போ எத்தனை 10 மடங்கு நன்மை கிடைக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த அளவிற்கு இந்த திருமறை குர்ஆனை மனனம் செய்வோருக்கு அல்லாஹ் ரப்புல் இப்படிப்பட்ட ஒரு கண்ணியத்தை கொடுத்திருக்கின்றானே. இன்னும் சொல்வதாக இருந்தால், அந்த திருமறை குர்ஆனுடைய வசனங்களை நீங்கள் நிறைய மனனம் செய்யணும்னு கூட தேவையில்லை. ஒரு நாளைக்கு ஒரு வசனத்தையாவது நீங்கள் மனனம் செய்யுங்க, அதுவே அதிகமான நன்மையை உங்களுக்கு பெற்றுத்தரும். ஏனென்று சொன்னால், அந்த ஒரு வசனம் உங்களுடைய உள்ளத்தில் பதிகிற வரைக்கும், உங்களுடைய உள்ளத்தில் உங்களுடைய அதாவது உங்களுடைய மைண்டில் ஏறுற வரைக்கும் நீங்கள் எந்த அளவிற்கு திரும்ப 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 ஓதிக்கொண்டே இருப்பீர்கள். அதற்கு கூலி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அதிகமாக தருகிறான். இன்னும் அவர்களோடு மலக்குமார்கள் சங்கமிக்க வானவர்கள் இருக்கிறார்கள் என்று நபி அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அது மட்டுமா, திருமறை குர்ஆனை படிக்கும் பொழுது அவர்களுக்கு மைண்ட் ரிலாக்ஸாக இருக்கும், அவர்களுடைய மன அழுத்தம் குறையும், மனதில் அமைதி கிடைக்கும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திருமறை குர்ஆனை சொல்லி காட்டுகின்றானே, அதாவது கவலைப்படாதீர்கள், அல்லாஹுடைய நினைவால் தான் உங்களுடைய உள்ளங்கள் அமைதி பெறுகின்றன என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றானே. அப்ப அல்லாஹுடைய நினைவோடு அல்லாஹுடைய அந்த வார்த்தையை நாம் படித்தோம் என்று சொன்னால் அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த மன அமைதி கிடைக்குமா இல்லையா? இன்ஷா அல்லாஹ் இந்த நன்மையை இந்த ரமலானில இழந்து விடாதீர்கள். திருமறை குர்ஆனை படியுங்கள், மெமரி பண்ணுங்க. ஒரே ஒரு வசனமாவது எனக்கு ஏறாது, எனக்கு மெமரி பவர் இல்லை, எனக்கெல்லாம் வயசாயிடுச்சு என்று நினைக்காதீங்க. நம்முடைய வீட்டு வேலைகளை, நம்மளுடைய தேவைகளை எல்லாம் நாம் மறக்கிறோமா? சாப்பிட்றதுக்கு அது யாரும் மறக்கிறது இல்லை, நம்மளுடைய தேவைகளை செய்கிறதுக்கு யாரும் மறக்கறதில்ல. ஒரு புதுசாக ட்ரெஸ்ஸு வாங்கணும், அதுக்கு நம்ம யாரும் மறக்கறதில்ல. ஒரு ஊருக்கு போகணும், அதை யாரும் நம்ம மறக்கறதில்ல. ஒரு கல்யாணத்துக்கு போகணும், அதை யாரும் நம்ம மறக்கறதில்ல. அதெல்லாம் மைண்டில் இருக்குது. ஆனால் இந்த திருமறை குர்ஆனை நீங்கள் படிக்க முயற்சி செய்யுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த முயற்சிக்கு பலனாக உங்களுக்கு அல்லாஹ் உங்களுடைய உள்ளத்திலே பதிய செய்வான். அதாவது எல்லோருக்கும் மெமரி பவர் இருக்கு.
இருக்கிறதுனால தான் நமக்கு ஒன்று ஒன்றும் ஞாபகத்துக்கு வருது. மறந்து போனாலும் கூட திரும்ப ஞாபகத்துக்கு வருது. ஒவ்வொருவருக்கும் மெமரி பவர் இருக்குது. அதை நாம் தான் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும், அதை நாம் தான் வளர்த்து கொள்ள வேண்டும். ஒருவருக்கு 10 முறை படித்தால் ஈஸியாக அப்படியே மனசில் பதிஞ்சிடும். இன்னும் ஒரு சிலருக்கு ஒரு 2-3 டைம் படித்தாலும் ஈஸியாக பதிஞ்சிடும். இன்னும் ஒரு சிலருக்கு 10 டைம் 20 டைம் ஒரே இதை திரும்பி திரும்ப படித்தால்தான் அது மனதிலே பதியக்கூடியதாக இருக்குமே தவிர, இந்த ஒரு டிஃப்ரென்ஸ் தான் இருக்குமே தவிர, ஆனால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அனைவருக்கும் அந்த மெமரி பவரை கொடுத்துருக்கான், அந்த மனன சக்தியை கொடுத்துருக்கான். அதை நாம் பயன்படுத்தி கொண்டு ஒரு நாளைக்கு ஒரு வசனமாவது அந்த மனனம் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் தர வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.